பால் சந்தே து சொலை மருத்துவமனை திறப்பு விழா. இலக்கம் நான்கு பிளஸ் கிளேர் லா காம்ப் தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்ரோனோவில் தமிழ் பிரெஞ்சு வைத்தியர்கள் பணியாற்றும் தனியார் மருத்துவமனை ஜூலை ஆறாம் தேதி காலை பத்து முப்பதுக்கு திறந்து வைக்கப்படுகின்றது. பிரதம விருந்தினராக président du conseil général du départemental de la Seine Saint-Denis monsieur Stephen Troussel கலந்து கொள்கின்றார். அனைவரும் அன்புடன் வரவேற்கப்படுகின்றனர். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நேசித்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இணைந்து வருகின்றீர்கள், பகிர்ந்து வருகின்றீர்கள், பார்த்து வருகின்றீர்கள். எல்லாவற்றுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. ஒரு முறையே அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி டாட் காம். France சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடர்பாக ஐவர் France து தொலைக்காட்சியில் தோன்றியுள்ளனர். பிரெஞ்சு அரசியல் முக்கிய ஆளுமைகளான ஐந்து விருந்தினர்கள் வியாழக்கிழமை இரவு எட்டு நாற்பத்தைந்து முதல் லெவன்மோ நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கின்றார்கள். தேர்தல் தொடர்பான கருத்துக்களை அவர்கள் பரிமாறியுள்ளனர். சட்டமன்ற தேர்தலின் இரண்டாவது சுற்றுக்கு மூன்று நாட்களுக்கு முன்னதாக France டூ தொலைக்காட்சி லெவன்மோ நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறது. ரசம்பிளுமோ நேஷனல் தலைவர் ஜோர்டான் பார்டெல்லா, ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினரும் பிளஸ் பப்ளிக் தலைவருமான ராஃபல் குளுஸ்மேன், பிரதமர் கப்ரியேல் அத்தால், கான் நகரபிதா டேவிட் டிஸ்னா, லா France இன்சுமீஸ் வல்துமான் நாடாளுமன்ற உறுப்பினர் கிளிமோன்ஸ் கெத்தே ஆகியோர் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார்கள். தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி முதல் சுற்றில் முதலிடம் பிடித்தது. மரின் லூபென்னின் கட்சியும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஞாயிற்றுக்கிழமை கடந்த முப்பதாம் தேதி நடைபெற்ற தேர்தலில் முப்பத்து மூன்று புள்ளி இரண்டு வீத வாக்குகளை பெற்றன. நுவோ ஃப்ரோம் பாப்புலரின் இடதுசாரி கட்சிகளின் கூட்டணி இருபத்தெட்டு புள்ளி ஒரு வீத வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை தக்க வைத்திருக்கிறது. அதேவேளை குடியரசுத் தலைவரின் மையவாத கட்சி இருபத்தொரு வீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. லே ரிப்பப்ளிக்கன் கட்சி பத்து வீத வாக்குகளை பெற்றுள்ளது. அஞ்சூற்று எழுபத்தேழு தொகுதிகளில் அஞ்சூற்றொரு தொகுதிகள் இரண்டாவது சுற்றில் இருக்கின்றன. முதல் சுற்றில் எழுபத்தாறு வேட்பாளர்கள் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார்கள். இரண்டாவது சுற்று ஏற்பாடு செய்யப்பட்ட அஞ்சூற்று ஒரு தொகுதிகளில் இருநூற்று இருபத்தி நான்கு வேட்பாளர்கள் குடியரசுக் கட்சிக்கு மேன் முறையீடு செய்த பின்னர் விலகிக் கொண்டார்கள்.
முக்கோணங்களின் எண்ணிக்கையை முன்னூற்று ஆறுக்கு பதிலாக எண்பத்தொன்பதாக குறைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டு நாட்கரங்கள் மீதம் உள்ளன. தேயவ தொலைக்காட்சிக்காக இஃபோப் மேற்கொண்ட கருத்து கணிப்பில் தீவிர வலதுசாரி கட்சியும் அதன் கூட்டணி கட்சிகளும் இரண்டாவது சுற்று சட்டமன்ற தேர்தலின் முடிவில் இருநூற்று பத்து முதல் இருநூற்று நாற்பது இடங்களை பெறும் எனவும், நுவோ ஃப்ரோம் பாப்புலர் நூற்று எழுபது முதல் இருநூறு பிரதிநிதிகளுடன் முன்னேறும் என்றும், குடியரசுத் தலைவர் முகாமில் தொன்னூற்றைந்து முதல் நூற்று இருபத்தைந்து பிரதிநிதிகளை பெறுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
பரிச பரிச புறநகரங்களில் அலிமந்தசியம் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France நாட்டின் அரசாங்க பேச்சாளர் தேர்தல் இரண்டாவது சுற்றுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னர் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த வேளையில் தாக்கப்பட்டிருக்கிறார். பிரிஸ்கா தேவனோ அவரது குழுவினர் சுமார் பதினைந்து நபர்களால் தாக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை பிரான்சின் உயர்மட்ட நாடாளுமன்ற தேர்தலின் இரண்டாவது சுற்று நடைபெறவுள்ளது. இறுதிக்கட்ட பிரச்சார பணியில் ஈடுபட்டிருந்த அரசாங்க பேச்சாளர் பிரிஸ்கா தேவனோ உட்பட பல வேட்பாளர்கள் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. Paris பிராந்தியத்தில் ஐயாயிரம் போலீசார் உட்பட வாக்களிக்கும் நாளில் முப்பதாயிரம் போலீஸ் அதிகாரிகள் நாடு முழுவதும் பாதுகாப்பு பணியில் நிறுவப்படுவார்கள் என பிரெஞ்சு உள்துறை அமைச்சர் வியாழக்கிழமை அன்று அறிவித்துள்ளார். இடதுசாரி மற்றும் மிதவாத குழுக்கள் குடியேற்ற எதிர்ப்பு தேசியவாத தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ஒரு முழுமையான சட்டமன்ற பெரும்பான்மையை வெல்வதை தடுக்க முயற்சிப்பதால் இப்பொழுது நாட்டில் பரவலாக பதட்டங்கள் அதிகமாக உள்ளன. இது France நாட்டுக்கு முதல் முறையான பெரிய வரலாற்று மாற்றமாக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்தில் வெறுப்பு பேச்சு மற்றும் உடல் ரீதியான வன்முறை ஆகியன பற்றி வேட்பாளர்கள் முறையிட்டிருக்கிறார்கள்.
குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தலைமையிலான மையவாத குழுமம் கூட்டணியின் வேட்பாளரான தேவனோ, அவரது உதவியாளர், கட்சி ஆர்வலர் ஆகியோர் புதன்கிழமை இரவு Paris க்கு அருகிலுள்ள மோடோனில் தேர்தல் சுவரொட்டிகளை ஒட்டிக்கொண்டிருந்த பொழுது ஒரு குழுவால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். தேவனோவின் உதவியாளர், கட்சி ஆர்வலர் ஆகியோர் தாக்குதலால் பாதிக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டனர். வன்முறையான வார்த்தை பிரயோகங்களை அடுத்து உடல் ரீதியான வன்முறைக்கு தாக்குதலாளிகள் திரும்பியதாக வியாழக்கிழமை அன்று பிரச்சார நடவடிக்கைகளுக்கு திரும்பியிருக்கின்ற பிரிஸ்கா தேவனோ செய்தியாளர்களிடம் எடுத்து கூறியுள்ளார். தான் அதிர்ச்சிக்கு உள்ளானதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தாக்குதலுக்கான காரணம் குறித்து விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அரசு அதிகாரி ஒருவருக்கு எதிராக ஆயுதங்களால் கும்பல் தாக்குதல் நடத்தியது குறித்து விசாரணையை தொடங்கியிருப்பதாக வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவிக்கின்றது. மூன்று இளைஞர்கள் உட்பட நான்கு பேர் காவலில் உள்ளனர் என்றும் வழக்கறிஞர்கள் கூறியுள்ளனர். வேட்பாளர்கள் மீதான தாக்குதலுக்கு அனைத்து தரப்பு அரசியல்வாதிகளும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சாவோயில் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி வேட்பாளரான மேரி டுஷி பிரச்சாரத்தின் பொழுது புதன்கிழமை தாக்கப்பட்டதாகவும் போட்டியை கைவிடுவதாக அவர் அறிவித்ததாகவும் கூறினார். அவரது கட்சியின் தலைவரும் மூன்று முறை குடியரசுத் தலைவர் வேட்பாளருமான மரின் லூபென் எக்ஸ் தளத்தில் இரண்டு ஆண்கள் கோழைத்தனமாக டுசியை தாக்கியதாக பதிவிட்டுள்ளார். அல்ப்ஸில் எழுபத்தேழு வயதான உள்ளூர் அதிகாரி பேர்னா தோப்ர் முன்னாள் சுகாதார அமைச்சர் ஒலிவியே வேரனுக்காக பிரச்சார சுவரொட்டிகளை தொங்கவிடும் பொழுது தாக்கப்பட்டிருக்கிறார் என வேரன் வியாழக்கிழமை அன்று தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு ஊடகம் டுப்ரேயின் கண்ணில் இருந்து இரத்தம் வழியும் காட்சியை ஒளிபரப்பியுள்ளது. வன்முறை, வெறுப்பு, சூழ்நிலை என்பனவற்றை நிராகரிப்போம் என்று பிரதமர் கேப்ரியல் அத்தால் வியாழக்கிழமை அன்று எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். வருந்தத்தக்கது என்று மரின் லூபென் ஒரு தொலைக்காட்சி பேட்டியின் பொழுது கூறியுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான தேவனோவின் பெற்றோர் ஆப்பிரிக்காவின் மொரிசியஸ் தீவை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
பிரான்சில் ஜூலை ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கும் தேர்தலுக்கு பின்னர் நாட்டில் ஏற்படக்கூடும் என அஞ்சப்படும் பிரச்சினைகளை தடுக்க France அதிக போலீசாரை பணிக்கு அமர்த்துகிறது. பிரான்சில் நாடாளுமன்ற தேர்தலின் முதல் சுற்றுக்கு பின்னர் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை உறுதி செய்வதற்காக ஞாயிற்றுக்கிழமை அன்று France முழுவதும் சுமார் முப்பதாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணிகளில் நிறுத்தப்படுவார்கள் என உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் அறிவித்திருக்கின்றார். வரும் ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் சுற்று மரின் லூபென்னின் தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி முதல் முறையாக நாடாளுமன்ற பெரும்பான்மையை பெற்று ஐரோப்பாவில் இரண்டாவது பெரிய பொருளாதாரத்தை கையாளும் பிரான்சில் அடுத்த அரசாங்கத்தை அமைக்குமா என்பதை தீர்மானிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தல் பிரச்சாரம் அரசியல் பதட்டங்களால் சிதைந்துள்ளது. தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் ஞாயிற்றுக்கிழமை மாலை பாதுகாப்பு குறித்து மிகவும் கவனமாக இருப்பதாக உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் மேலும் தெரிவித்திருக்கின்றார். France முழுவதும் முப்பதாயிரம் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதில் ஐயாயிரம் போலீசார் Paris இல் நிறுத்தப்படுவார்கள் என்றும் அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். France நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாவது சுற்றில் ஆயிரத்து தொன்னூற்று நான்கு வேட்பாளர்கள் அஞ்சூற்றொரு இடங்களுக்கு போட்டியிடுகின்றனர். ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் சுற்று வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் வாக்களிக்க தகுதியுடையவர்களாக உள்ளனர். ஜூன் முப்பது நடைபெற்ற முதலாம் சுற்று வாக்கெடுப்பில் ஐம்பது வீத வாக்குகளை பெற்று எழுபத்தாறு வேட்பாளர்கள் நேரடியாக தெரிவாகியுள்ளனர். அஞ்சூற்று எழுபத்தேழு தொகுதிகளில் மீதியுள்ள அஞ்சூற்றொரு இடங்களுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. எழுபத்தாறு தொகுதிகளில் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி முப்பத்தேழு பேரையும், நுவோ ஃப்ரோம் பாப்புலர் முப்பத்தி ரெண்டு உறுப்பினர்களையும், ருனோஸ் கட்சியின் உறுப்பினர்கள் இரண்டு பேரும், ஏரன் கட்சியுடன் இணைந்த லே ரிப்பப்ளிக் கட்சியின் ஒரு உறுப்பினரும், தனித்த லே ரிப்பப்ளிக் கட்சியின் ஒரு உறுப்பினரும், திவே துருவா கட்சியின் இரண்டு உறுப்பினர்களும், எக்ஸ்ட்ரீம் துருவா கட்சியின் ஒரு உறுப்பினர்களும் தெரிவாகியுள்ளனர். இரண்டாவது சுற்றில் அதிக வாக்குகள் பெற்ற நபர் தேர்வு செய்யப்படுவார். ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி அளவில் தேர்தல் முடிவுகள் முதல் கட்ட அறிவிப்பு வெளியாகும் என தெரிவிக்கப்படுகின்றது.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France தேர்தல் இரண்டாவது சுற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கிறது. இந்த இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான இணைய மூலமான வாக்குப்பதிவு வியாழக்கிழமை நண்பகல் ஆரம்பமாகியுள்ளது. வெளிநாடுகளில் வசிக்கும் பிரெஞ்சு மக்கள் தங்கள் வாக்கினை செலுத்துவதற்கு இணைய வழி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதுவரை இணைய வழியாக நான்கு லட்சத்து அறுபதாயிரம் பேர் வாக்களித்துள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் மாத்திரமே இணையம் வழியாக வாக்களித்திருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு France நாடாளுமன்ற தேர்தல் முதல் சுற்றில் நான்கு லட்சத்து பத்தாயிரம் பேர் வாக்களித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Paris ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீச்சல் போட்டிக்கு செயின் நதி தயார் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. செயின் நதி மாசடைந்திருப்பதாகவும் நீந்துவதற்கு உகந்ததாக இல்லை எனவும் கடந்த வாரங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. இதன் சுத்திகரிப்பு பணிக்காக ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் யூரோ செலவிடப்படுகிறது. ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாவதற்கு முன்னர் செயின் நதி தயாராகிவிடும். அதில் தான் நீந்த போவதாக Paris நகர முதல்வர் ஆன் இதல்கோ தெரிவித்திருந்தார். திகதியும் அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் அது ஒத்திவைக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது செயின் நதி நீந்துவதற்கு தயாராகியுள்ளதாக Paris காவல்துறை அறிவித்திருக்கிறது. Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு ஆரம்ப நிகழ்வுகள் இம்மாதம் இருபத்தாறாம் தேதி நடைபெற உள்ளது. ஆரம்ப நாளன்று செயின் நதியில் படகுகளில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. அதற்கான ஒத்திகைகள் இம்மாதம் இருபதாம் தேதி ஆரம்பமாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.